அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஆகஸ்ட் 20 முதல் செப்டம்பர் 20 2025 கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல்கள் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது முயற்சி அண்டு செயல்பாடு தள்ளாடும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை தலைப்பை சொல்கிறேன். முயற்சி அண்டு செயல்பாடு தள்ளாடும் நேரம். இப்போ கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்கர் ஒரு விழிப்புணர்வு வச்சுக்கணும். ஏன்னா தலைப்பே கொஞ்சம் அறிவுறுத்தலே இதாக இருக்குது. முயற்சியில் செயல்பாட்டில் தள்ளாடுற மாதிரி சரியில்லாதபடி உங்களால் முடியாதபடி சிக்கல்கள் வரும். ஏன் அதை மாதிரி உங்களுக்கு அந்த அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படிங்கிறது பார்ப்போம். உங்களுக்கு லக்னத்துக்கு 5 கூடிய அந்த செவ்வாய் 3ஆம் இடத்துல இருக்கார். அது கொஞ்சம் பரவாயில்லன்னு தான் சொல்லலாம். கோணாதிபதி கேந்திரத்தில் இருந்தால் சூப்பர்னு சொல்லலாம். இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா 14/9 வரைக்குமே 3ஆம் இடத்துல இருக்கார். அப்போ முயற்சியில் ஆசையோட முயற்சி பண்ணுவீங்க. இப்படி கிடைக்கும், அப்படி கிடைக்கும், அப்படி செஞ்சுக்கலாம், இப்படி மரியாதை கிடைக்கும், இப்படி நம்மளுக்கு லாபம் கிடைக்கும், இப்படி வெற்றி கிடைக்கும்னு நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க. ஆனால் அது கொஞ்சம் சுமாராக இருக்கும். 14/9க்கு அப்புறம் 4ஆம் இடம் போகிறார். அது நல்லது. ஓரளவு அந்த அந்த காரிய வெற்றி கிடைக்கும், ஓரளவு அந்த திருப்தி கிடைக்கும். அது கிட்டத்தட்ட 14/9னா லாஸ்ட்டு 6 டேஸ் தான் அந்த செவ்வாய். அதனால் முயற்சியில் ஒரு தள்ளாட்டத்தை கொடுப்பார். அண்டு 2ஆம் இடத்துல சூரியன் ஆட்சியாக இருக்கிறது சிறப்பு. இருந்தாலும் 2ல சூரியன் இருக்கிறப்ப சற்று திமிரா பேச வைக்கும். சூரியன் இருந்தாலே வம்பு, ஆட்சியாக திமிரா பேச வச்சிரும். இதோட கேது இணைகிறப்ப வேற அப்படியே சைலண்டாக இருக்கிற மாதிரி இருந்து உணர்ச்சி வசப்பட்டு பைத்தியம் மாதிரி பேச ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா கேதுனாலே ரொம்ப ஓவர் ஆராய்ச்சி இது இருக்கும். ரொம்ப ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தால் பைத்தியம் பிடிச்சிரும்.
கடைசியில் வெங்காயமாக போயிடும் உலகத்தில். அந்த மாதிரி இருக்குது. அதனால் ஒரு ஒரு செயல்பாட்டில் முயற்சியில் ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா அது தள்ளாடுற மாதிரி சிக்கல் வர்ற மாதிரி தான் இருக்கும். இதே நல்லா மெடிடேட் பண்ணிவிட்டு அமைதியாக பொறுமையாக நிதானமாக நீங்கள் செயல்பட்டீங்கன்னா ஒரு யோகி போல் ஞானி போல் பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. தனம் கண்டிப்பாக கிடைக்கும், பெரிய அளவுக்கே காசு கிடைக்கும். அண்டு கண்ணில் பிரச்சனை வராதபடியும் பார்த்துக்கணும். ஏன்னா 2ல் கேது இருக்கிறப்ப கண்ணில் ஆப்ரேஷன் பண்ணுறது அது இது அது மாதிரிலாம் வரும். கண்ணில் சிக்கல்கள், குடும்பத்திலையும் சிக்கல்கள் வராதபடி. கண் பார்வையில் லைட்டாக ஒரு மாதிரி இருக்குன்னா கண்ணாடி போட்டுக்கணும். சின்னதாக ஏதாவது ஒரு இருந்துச்சுன்னா அது ஈவன் ட்ரீட்மெண்ட்டு. சில பேர்லாம் கேட்ராக்டை வச்சுக்கிட்டே இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டே வேலை பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் இப்போ ஆப்ரேஷன் பண்ணிக்கிறது கூட நல்லது தான், தப்பிச்சுக்கலாம். ஏன் உங்களுக்கு எல்லாத்துலேயும் தள்ளாடம் வரும்னா இந்த மாதிரி வீக்காக இருப்பீங்க. அதை கேது இருக்கிறப்ப சரி பண்ணிக்கலாம். ஏன்னா சூரியன் ஆட்சியாக இருக்கிறப்ப அந்த கேதுன்னா ஆப்ரேஷன்ஸ் எல்லாம் குறிக்கும். அதனால் அதை சரி பண்ணிக்க முடியும். கண் ஒளி கிடைக்கும், பக்கவாக இருக்கும். அண்டு உங்களுக்கு 3ஆம் இடத்ததிபதியான புதனும் இந்த தள்ளாட வைப்பார் இந்த முயற்சிகளில். ஏன்னா 3ஆம் இடத்ததிபதி லக்னத்திலே இருக்கிறப்ப ஓவர் கான்ஃபிடென்ட்ல ஆவுன்னு செஞ்சு விரயத்தை வரவழைச்சிக்கிறது, நிம்மதி சந்தோஷத்தை கெடுத்துக்கிற மாதிரி பண்ணுவார். அந்த புதன் எது வரைக்கும் அது மாதிரி பண்ணுவார்னா 30/8/2025 வரைக்கும். 30/8க்கு அப்புறம் அவர் 2ஆம் இடம் போய் சூரியனோடு இணைகிறார். That is கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு இடப்பெயர்ச்சியாகி சூரியனோட இணையிறது ஓரளவு நல்லது. அந்த நிபுணத்துவம் வெளிப்படும். இருந்தாலும் சூரியன் கேது கெடுப்பார்கள் இருக்க மெடிடேட் பண்ணிட்டா நிபுணத்துவம் வெளிப்படும். இல்லாட்டி பேச்சில் திமிரு வரும். உள்ளுக்குள்ள ஒரு ஃபயர் ஏற்படுறது, பேச்சில் ஃபயர் ஏற்படுறது ரெண்டும் நடக்கும். ஏன்னா லக்னத்தில் இருக்கிறப்ப அது இருந்திருக்கும். நம்மளால் முடியும், பார்த்துக்கலாம், தைரியமாக அப்படி ஏதாவது செய்யலான்ட்டு அது பார்த்துக்கணும். ஏன்னா மேஜர் கோள்கள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் அந்த அளவுக்கு நல்லா இல்லை. 9ஆம் இடத்ததிபதி குரு 12ல் இருக்கார். ராகு கேது சரியில்லை. சனி பகவான் பரவாயில்லன்னு இருந்தார், அவரும் இப்போ வக்ரம் பெற்று போயிருக்கார். ஸோ அப்போ நினச்சதுபடி நடக்காது. ஒரு மாதிரி பயந்துக்கிட்டே இருக்கிறது நல்லபடியாக நடக்கும். ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக நினைக்கிறது நடக்காது. அதனால தான் முயற்சியில் தள்ளாட்டம், செயல்பாட்டில் தள்ளாடும் நேரம்ட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த புதனும் பார்த்தீங்கன்னா 15/9/2025 அன்று 3ஆம் இடத்துல போய் ஆட்சி ஆகிறார். அது ஓரளவு சிறப்புனாலும் கோள்கள் மற்ற கோள்கள்லாம் சரியில்லையே. உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சந்திரனும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிற ஆளாச்சே. அன்பு பாசக்கார ஆளுங்க தான் நீங்கள், சந்திரனோட இயல்பு. ஆனால் முடிவெடுக்கிறதுல குழம்பிக்கிட்டே இருப்பீங்க. செய்யலாமா வேணாமா, செய்யலாமா வேணாமான்னு 1008 குழப்பம் வரும்.
3ஆம் இடத்ததிபதி ஆட்சியாக இருக்கிறப்ப ரொம்ப தைரியமாக பண்ணிடலான்னு தோணும், பயம் வரும். அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். 30/8/2025 அன்று சிம்மத்திலிருந்து அவர் புதன் வந்து ஆட்சியாக 15/9 அங்கே போகிறார். பக்கவாக இருக்கும். கன்னியில் இருக்கிறப்ப நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் முயற்சியில் அப்படி ஒரு திருப்தி இருக்கும், தள்ளாட்டம் இருக்காது. மெடிடேட் பண்ணலன்னாக்க குழப்பம்தான் வரும். ஏன்னா புதன்னாலே இப்படியும் அப்படியும் உள்ள கோள், ஆண் கோளும் அல்ல பெண் கோளும் அல்ல. அதனால் அப்படி வளைந்து கொடுக்குற கோளாக தான் இருக்குது. அதை பார்த்துக்கணும். 12ஆம் இடத்துல குரு, உங்கள் லக்னாதிபதி சந்திரன் அண்டு சுக்கிரன் ஸ்டார்டிங்கில் இருக்கார். ஒரு 1 or 2 days தான். அப்புறம் அவர் பாதகாதிபதியாக வர்றாரு உங்களுக்கு 4/11 குறையுமே. ஏன்னா இப்போ கடக லக்னங்கிறது சர லக்னம் சரராசி, அதுக்கு பாதகாதிபதியாக வர்றவன் 12ல் இருக்கிறது ஓரளவு நல்லது. அது ஒரு 2 days தான். 21/8 உங்கள் லக்னத்துக்குள்ளேயே வர, மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு. அப்போ உணர்ச்சி வசப்பட்டு சுகம் ரீதியாக எதிர்பாலினர் வழியாலா சில பிரச்சனைகளை வரவழைத்துக் கொள்வது, சபலத்தால் வம்பு பாதகங்கள் ஏற்படுறது, பேராசையால் பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். 15/9 வரைக்குமே கவனமாக தான் இருக்கணும். எதிர்பாலினராக கவனமாக இருக்கணும், சொந்த பந்தங்களாக கவனமாக இருக்கணும், சொத்துக்கள் வழியாகவும் கவனமாக இருக்கணும். ரொம்ப போட்டு குழப்பிக்க கூடாது. ரொம்ப அகலக்கால் வைக்கிறது, ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் பண்ணிக்கக்கூடாது. அது வம்பா போயிடும். ஏன்னா அவர் 15/9க்கு அடுத்தது சிம்மத்துக்கு போவார். அது ஓரளவு நல்லது. ஏன்னா 11ஆம் இடத்ததிபதி 2ல் இருக்கிறப்ப தன லாபங்கள் வரும். அதுவும் 2ஆம் இடத்ததிபதி ஆட்சியாக இருக்கிறதால பக்கவாக வரும் 15/9க்கு அப்புறம் லாஸ்ட் 5 days. அதனால நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. இந்த தள்ளாட்டம் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டாலே பாதி வெற்றிங்க. இதான் அஸ்ட்ரோ மைண்ட் தெரப்பியோட நோக்கம். தள்ளாட்டம் வரப்ப செதஞ்சு போய் அப்படியே சோர்ந்து போய் அப்படியே ஒரு மாதிரி உக்காந்துடக்கூடாது. அதுதான் இப்படிதான் சொன்னார்ல, ரைட்டு, எல்லாம் கடவுள் பார்த்துக்குவார். நம்ம தான் தியானம் பண்ணுறோம்ல, மெடிடேட் பண்ணுறப்ப அப்புறம் என்ன, அடே சமநிலையில் பிஹேவ் பண்ணுவீங்க, பக்கவாக இருக்கும். ராகு கேதும் பெருசாக கெடுக்க முடியாது. அண்டு சனி பகவானும் வக்ரம் பெற்று போயிருக்கிறதால ஒரு குழப்பம், டல்லு, செய்ய வேண்டியதை செய்ய மாட்டீங்க, செய்யக்கூடாததை உணர்ச்சி வசப்பட்டு செய்வீங்க. இப்படிலாம் நடக்காமல் தப்பிக்க முடியும். இல்லாட்டி சிக்கல். கிட்டத்தட்ட உங்கள் முயற்சி செயல்பாட்டில் ஒரு நெறிப்படுத்துறதுக்கு மெடிடேஷன் அவசியம் வேணும். இல்லாட்டி இப்போ செய்யக்கூடிய முயற்சிகள்லாம் செயல்பாடெல்லாம் சிக்கலாக மாறும். அப்போ இந்த மாதம் தள்ளி போட்டுடணும். ஒரு நீண்ட கால பயனுக்காக நன்மைக்காக ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுறீங்க, செயல்பாடு பண்ணுறீங்கன்னா அதெல்லாம் இந்த மாதம் லைட்டாக தள்ளி போட்டுக்கணும்.
இல்லாட்டி ரொம்ப எச்சரிக்கையாக, நல்ல தசாபுத்தி நடந்துச்சுன்னா நல்ல சூழல்லாம் வரும். அப்போ எச்சரிக்கையாக செயல்பட்டுக்கணும். பண்ணிட்டா பிரச்சனை இல்லை. இல்லாட்டி தள்ளாடி கீழே விழுந்துருவீங்க. அது வந்து தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கும். யோகாதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறது அண்டு 4ஆம் இடம் போகிறது ரெண்டுமே, 3ஆம் இடமும் கொஞ்சம் டேஞ்சர் தான். உணர்ச்சி வசப்பட்டு முயற்சி பண்ணி மாட்டிக்குவீங்க. 4ஆம் இடம் ஓரளவு நல்லது. இந்த பூர்வ பாக்கியம் காப்பாற்றும். ஓரளவு அந்த பூர்வ புண்ணியம் வேலை பார்க்கும். ஏன்னா 9ல் சனி பகவான் இருக்கார். 9ஆம் இடத்ததிபதி 12ல் இருந்தாலும் மெடிடேட் பண்ணால் அது கிடைக்கும். மெடிடேட் பண்ணலன்னா வராது. இந்த பூர்வ பாக்கியம் லிங்க் ஆகாது. அதனால் நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாதுன்னு. அதனால் தயவுசெய்து மெடிடேட் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்கன்னா தான் நல்லது. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியும் அடிக்கடி மாறிக்கிட்டே இருப்பார். இன்னைக்கு ஒரு நட்சத்திரம், நாளைக்கு ஒரு நட்சத்திரம், மாறி மாறி 2.25 நாளில் ஒரு ராசியை கடப்பார். அப்போ மனம் வந்து ஒரு மாதிரி குழப்பத்திலே இருக்கும். ஏன்னா மனசு காரகன். ஆனால் அன்பு பாசங்கிறது ப்ளஸ்ஸுங்க. அன்பால் மற்றவங்களை கவர் பண்ணுவீங்க, அது பெரிய ப்ளஸ்ஸு. பெரிய நெகட்டிவ் என்னன்னா குழப்பம். ஏன்னா மாறி மாறிக்கிட்டு இருக்கப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாது. டோட்டலாக உங்களுக்கு இந்த முயற்சி செயல்பாட்டில் ஒரு அதீத விழிப்புணர்வு வச்சுட்டிங்கன்னா இந்த மாதம் பெரிய அளவுக்கு இழப்புக்கள் இல்லாமல், கீழே விழுந்துடாம, அதாவது தள்ளாடி கீழே விழுந்தீங்கன்னா அடிபடும்ல, சிக்கலா. நீங்கள் பெரிய முயற்சி அகலக்கால் வச்சிங்கன்னா அதில் கடன் பிரச்சனையில் மாட்டிக்குவீங்க. தேவையில்லாத சிக்கல்கள் வரும். இதே மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கடன்லாம் வாங்க மாட்டீங்க. நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா நல்லபடியாக கடன் வாங்கி அதை திருப்தியாக காரியத்தை முடிப்பீங்க, தள்ளாட மாட்டீங்க. நல்ல தசாபுத்தி இருந்தால் ஓரளவு நல்லா இருக்கும். சின்ன தள்ளாட்டம் வந்தாலும் மெடிடேட் பண்ணுறப்ப தள்ளாடி கீழே விழுகிற அளவுக்கு போக மாட்டீங்க. தள்ளாடி அப்படி பிடிச்சிக்குவீங்க. ஒரு ஹோல்டு கிடச்சிரும், உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும். அதனால் கண்டிப்பாக தியானம் பண்ணிக்கங்க. இந்த மாதம் ராகு கேது குடும்பத்திலையும் பார்ட்னர்ட்டையும் முறிவு, பிரிவு, பிரச்சனைகள், அசிங்கங்களை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். ஜாக்கிரதை. 12ஆம் இடம் வலுக்கிறதும் ஓவராக விரயமாகும். என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு. அப்போ முயற்சியில் தள்ளாடிக்கிட்டு இருந்தீங்கன்னா விரயமாகி அந்த கடனை அடைச்சிக்கிட்டு இருப்பீங்க. பல வருடங்கள் அடைக்கிற மாதிரி ஆகும். 9ல் சனி பகவான் இருக்கிறது வேற மந்தத்தனத்தை கொடுக்கும். ஆனால் அவன் வக்ரம் பெற்று போயிருக்கிறதால எந்த இடத்துல மந்தமாக அமைதியாக இருக்கணுமோ அங்கே உணர்ச்சி வசப்பட்டு ஆகுன்றீங்க, மாட்டிக்குவீங்க. தள்ளாடி கீழே விழுற மாதிரி ஆகும். எந்த இடத்துல உணர்ச்சி வசப்பட்டு வேலை செய்யணுமோ அங்கே மந்துன்னு இருந்துருவீங்க. ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் அப்படிதான் பிஹேவ் பண்ண வைக்கும். தயவு செய்து மெடிடேட் பண்ணிடுங்க. உங்களுக்கு மேஜர் கோள்கள்லாம் பெருசாக நல்லது பண்ணுற ஸ்டேஜில் இல்லை.
சனி பகவானும் பரவாயில்லன்னு இருந்தவர் வக்ரம் பெற்று போயிருக்கார். அதனால் மெடிடேஷன் மட்டுமே உங்களை காப்பாற்றும். இல்லாட்டி தள்ளாடி கீழே விழுந்தீங்கன்னா இதே கெட்ட தசாபத்தின்னா பயங்கரமாக அடிபடும். அதுலேருந்து ரெக்கவர் ஆக ரொம்ப டைம் ஆகும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.